தேர்தல் இருபத்தி ஆறு முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் தமிழ்நாட்டின் பதினேழாவது சட்டமன்ற பேரவைக்கான பொது தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளதை முன்னிட்டு மக்கள் நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அளிக்கப்படும் முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் வாக்குறுதி ஒன் மகளிர் நலன் குளவிளக்கு திட்டம் சமூகத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்கிட குளவிளக்கு திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்ப தேட்டதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் இத்தொகை குடும்பத் தலைவரின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் அழிவுதல் கொஞ்சம் கம்மன் இருக்கு தம்பி தயவு செய்து அப்புறம் எல்லாத்தையும் வெளியே போக சொல்லிடுவோம் கை தட்டாதீங்க யார் அமைதியா இருக்கு இது பேட்டி கொடுக்கறல்ல பேசி முடிக்க மட்டும் கை வாக்குறுதி எண் ஒன்று மகளிர் நலன் குல வழக்கு திட்டம் சமூகத்தில் பொருளாதார சமலை உருவாக்கிட குல திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் இத்தொகை குடும்ப தலைவையின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் வாக்குறுதி இரண்டு ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் செயல்படுத்தப்படும் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் அறிவிப்பின் மூன்று அனைவருக்கும் வீடு அம்மா இல்ல திட்டம் அம்மா இல்லம் திட்டம் மூலம் கிராமப்புறங்களில் குடியிருப்பதற்கு சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி காங்கிரீட் வீடுகள் கட்டி தரப்படும் அதேபோல நகரப்பகுதியில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி அடுக்குமாடி வீடுகள் கட்டி அம்மா இல்லம் திட்டம் மூலம் விலையில்லாமல் வழங்கப்படும் அதை போலவே ஒரே குடும்பத்தில் வசிக்கும் பற்றியுள்ள மக்கள் அவருடைய மகன்கள் திருமணமாகி தனி குடித்தனம் செல்கின்ற போது அரசே இடம் வாங்கி அவர்களுக்கு காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் அறிவிப்பு வேலைவாய்ப்பு திட்டம் ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் வேலைவாய்ப்பு திட்டம் இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது கிராமப்புறங்களின் வளர்ச்சிக்கான இத்திட்டம் நூற்றி ஐம்பது நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டமாக உயர்த்தப்படும் அறிவிப்பெண் ஐந்து அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம் மகளிருக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ஆணையத்துடன் அஞ்சு லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படும் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு மண்டல வாரியாக பலதரப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அவர்கள் கோரிக்கை மனுக்களை பெற்றுள்ளனர்